ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிக் கொண்டு சூடுபிடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் கட்சி தாவுகின்ற விடயங்களும் மிக தீவிரமாக நடந்து வருகிறது. பலர் அங்கும் இங்கும் கட்சி தாவிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றோ நாளையோ ராஜித ரணிலோடு சேருவார் என்று அதிகம் பேசப்பட்டு வந்தாலும் இன்று அந்த பேச்சுக்கு ராஜித சேனாரத்ன முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். ரணிலோடு இன்று ராஜித சேனாரத்ன சேர்ந்திருக்கிறார். அதே நேரம் இன்றோ நாளையோ 4-5 பேர் ரணிலோடு சேர இருப்பதாக ரவி கருணாநாயக்கவும் சொல்லி இருக்கிறார். எஸ்ஜேபியில் இருக்கின்றவர்களை ரணிலின் பக்கம் எடுத்துக்கொள்வதற்கு முழு முயற்சி எடுப்பவர்கள் தான் வஜிர, ரவி, சாகல ஆகியோர். இவர்கள் 3 பேரும் எஸ்ஜேபியில் இருக்கின்றவர்களை தங்களின் பக்கம் எடுத்துக்கொள்வதற்கு முழு முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். 86 அரசியல் கட்சிகளில் பெரும்பாலான கட்சிகள் ரணிலோடு எதிர்வருகின்ற 16ஆம் தேதி மிகப்பெரிய அளவிலான ஒரு கூட்டணியை அமைக்க இருக்கிறார்கள் என்று வஜிர கூறுகிறார். இந்த கூட்டணி என்பது வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியாக இருக்கும் என்றும் அவர் கூறுகிறார். வஜிரவினுடைய கதை என்பது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு கதையாக இருந்தாலும் கடந்த சில தினங்களாகவே எஸ்ஜேபி எம்பிக்களும் ராஜபக்சாக்கள் குடும்பத்தினுடைய மிக நெருங்கியவர்களும் ரணிலோடு ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிகிறது. நேற்றிரவு கூட ராஜபக்சாக்கள் குடும்பத்தோடு மிகவும் நெருக்கமாக இருந்த ஒருவர் கூட ரணிலோடு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறாராம். இப்படி வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய கூட்டணியை நாங்கள் அமைக்கப் போகிறோம் என்று வஜிர சொன்னாலும் வரலாற்றிலேயே அதிக எண்ணிக்கையிலான கட்சிகளை கொண்டு கூட்டணி அமைத்த ஒரே கட்சிதான் ஐக்கிய மக்கள் சக்தி என்று ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார கூறி வருகிறார். எனவேதான் இந்த வாரம் என்பது அரசியலிலே ஒரு முக்கியமான ஒரு வாரமாக இருக்க போகிறது. இப்படி எல்லோரும் அங்கும் இங்கும் தாவி பாய்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் புலனாய்வு பிரிவு என்பது ஒரு வித்தியாசமான கதையை சொல்லி வருகின்றதாம். இவர்கள் கட்சி தாவுவதால் அதிக நன்மை பெறுவது அனுரதான் என்று புலனாய்வு பிரிவு சொல்லுகின்றதாம். ரணில் சஜித்தினுடைய சலூன் கதவுகள் திறந்தே இருப்பதாலும் இவர்கள் அங்கும் இங்கும் மாறி வருவதாலும் தீர்மானம் இல்லாத வாக்குகள் என்பது அனுரவின் பக்கம் சாய்வதற்கான சாத்தியங்கள் அதிகம் இருப்பதாகவும் அனுரவின் பக்கம் இந்த வாக்குகள் சாய்ந்து கொண்டிருப்பதாகவும் புலனாய்வு பிரிவினர் தகவல் வெளியிட்டிருப்பதாக தெரிகிறது. இவர்கள் கட்சி தாவுவதால் மக்கள் நினைக்கின்றனர் இவர்கள் 2 பேரும் ஒரே ஆக்கள் தான் என்று. எனவே அந்த தீர்மானம் இல்லாத வாக்குகள் எல்லோரும் இப்போது அனுரவின் பக்கம் போடுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் அதன் பக்கம் அலைகள் சென்று கொண்டிருப்பதாகவும் அனுரவின் அலை மீண்டும் மேலே வந்து கொண்டிருப்பதாகவும் இந்த புலனாய்வு பிரிவினர் சொல்லுவதாக கேள்விப்படுகிறோம். புலனாய்வு பிரிவினர் இப்படியான கதையை சொன்னாலும் அரசியல் விமர்சகர்கள் சொல்லுகின்ற போது கடந்த 2 வருடங்கள் ரணிலுடைய வேலையை பார்த்து இலங்கை மீண்டும் பங்களாதேஷாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக ரணிலுக்கு வாக்களிப்பவர்களும் இருக்கிறார்கள். அதே நேரம் எல்லாம் சும்மா கிடைத்துவிடும் என்று நினைத்து சஜித்துக்கு வாக்களிப்பவர்களும் இருக்கிறார்கள். அப்படியும் இல்லை என்றால் நாட்டுக்கு ஒரு மாற்றம் தேவை என்பவர்கள் அனுரவுக்கு வாக்குகளை கொடுப்பார்கள் என்று இந்த அரசியல் விமர்சகர்கள் சொல்லி வருகின்றனர். இதற்கிடையில் சம்பிக்க ரிஷாடினுடைய தீர்மானம் என்பது இப்போது ஒரு முக்கிய தீர்மானமாக மாறியிருக்கிறது அரசியலை பொறுத்த வரைக்கும். ரிஷாட் பதியுதீன் நாளை அவருடைய உச்சபீடம் கூடி ரணிலுக்கு ஆதரவு அளிப்பதா அல்லது சஜித்துக்கு ஆதரவு அளிப்பதா என்கின்ற ஒரு தீர்மானத்தை எடுக்க இருக்கிறார். அதே போன்று சம்பிக்கவும் எதிர்வரக்கூடிய நாட்களில் அவருடைய தீர்மானத்தையும் அறிவிக்க இருக்கிறார். ரிஷாட் பதியுதீனை பொறுத்த வரைக்கும் அவர் கடந்த சில தினங்களாக ஒவ்வொரு ஊர்களுக்கும் சென்று அவருடைய கட்சி போராளிகள் யாருக்கு அதிகம் ஆதரவு தெரிவிக்க போகிறார்கள் என்கின்ற ஒரு கருத்து கணிப்பிலே அவர் ஈடுபட்டார். இந்த கருத்து கணிப்பின் முடிவின் பின்னர் அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்குள் இருந்து வருகின்ற தகவலின்படி 50க்கு வீதமான மக்கள் சஜித்துக்கும் 50க்கு வீதமான மக்கள் ரணிலுக்கும் ஆதரவு தெரிவிப்பதாக சொல்கின்றனர். அதே நேரம் 50க்கு வீதமான மக்கள் சஜித்துக்கு ஆதரவு அளித்தாலும் மீதம் இருக்கின்ற 50 வீதமான மக்கள் ரணிலுக்கு ஆதரவு அளித்தாலும் இவர்கள் எல்லோரும் ஒரே முடிவில் இருக்கிறார்கள். அந்த முடிவுதான் கட்சி என்ன முடிவெடுக்கிறதோ அந்த முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என்கின்ற அந்த ஒரே முடிவில் இவர்கள் இரண்டு பேரும் இருக்கிறார்கள் என்று அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்குள் இருந்து வருகின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. எது எவ்வாறாக இருந்தாலும் அமீர் அலி என்ன வகையான முடிவை எடுக்கப் போகிறார் என்று தெரியவில்லை. நாளை இவர்களுடைய தீர்மானத்தை இவர்கள் அறிவிப்பதாக சொல்லி இருக்கிறார்கள். நாளை தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும், இவர்கள் சஜித்துக்கு ஆதரவு அளிக்கப் போகிறார்களா அல்லது ரணிலுக்கு ஆதரவு அளிக்கப் போகிறார்களா என்று. ஏற்கனவே சம்பிக்க ரணவக்க சந்திரிகாவினுடைய ஆதரவோடு சுதந்திர கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக வருவதற்கு திட்டமிட்டிருந்தார். அந்த திட்டம் எப்படியோ கலைந்துவிட சம்பிக்க ரணவக்கவினுடைய கட்சிக்குள் இருப்பவர்கள் கொஞ்சம் பேர் சஜித்துக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் இன்னும் கொஞ்சம் பேர் ரணிலுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இருந்திருக்கிறார்கள். இதற்கிடையில் இப்போது சம்பிக்கவினுடைய கட்சியினுடைய முடிவு என்பது இப்போது சம்பிக்கவினுடைய கைக்கு வந்திருக்கிறது. இப்ப சம்பிக்க தான் இப்போது யாருக்கு ஆதரவளிக்க போகிறார் என்ற அந்த முடிவை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அதே நேரம் சம்பிக்க சஜித்துக்கு ஆதரவளிக்க போகிறார் என்று நினைத்து சம்பிக்கையுடைய கட்சியிலிருந்த ஒரு முக்கிய நபர் கூட அந்த கட்சியை விட்டு நேற்று வெளியேறி இருக்கிறார். பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், சம்பிக்க சஜித்துக்கு ஆதரவளிக்க போகிறாரா அல்லது ரணிலுக்கு ஆதரவளிக்க போகிறாரா என்று. அதே போன்று முஸ்லிம் காங்கிரசினுடைய உயர்பீடம் சஜித்துக்கு ஆதரவளிப்பதாகவே தீர்மானித்து இப்போது முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் சஜித்துக்கு ஆதரவாக சஜித்தினுடைய மேடையிலே பகிரங்கமான பிரச்சாரங்களை முன்வைத்து வருகிறார். இவர் நேற்று மையங்கனையிலே நடந்த சஜித்தை ஜனாதிபதியாக்க வைக்கும் கூட்டத்தில் கூட அந்த மேடையிலே சஜித்தை ஜனாதிபதி ஆக்கி விட்டுத்தான் நான் திரும்பி பார்ப்பேன் என்று காரசாரமாக பேசியிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இன்று நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அகிலவிராஜ் காரியவசமிடம் இந்த கேள்வி கேட்கப்பட்டது. மையங்கனையிலே ரவுஃப் ஹக்கீம் இவ்வாறான ஒரு கருத்தை வெளியிட்டார், இது தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்று கேட்கப்பட்ட போது அதற்கு பதிலளித்த அகிலவிராஜ் காரியவசம், ஹக்கீம் அவ்வாறு பேசலாம், ஆனால் ஹக்கீமை தவிர அவரோடு இருக்கின்ற 4 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இப்போது ரணிலோடு இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கருத்தை இந்த இடத்திலே அகிலவிராஜ் காரியவசம் பேசியிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. முஸ்லிம் காங்கிரசினுடைய உச்சபீடம் கூடி சஜித்துக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை எடுத்ததன் பின்னர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது ரவுஃப் ஹக்கீம் சொன்ன ஒரு முக்கியமான விடயம்தான், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே என்னோடு நேரடியாக பேசாமல் என்னுடைய கட்சிக்கார எம்பிக்கள் மூலமாகவும் வேறு வழிகள் மூலமாகவும் தூதை அனுப்பியிருந்தார். இதுதான் சஜித்துக்கு ஆதரவு அளிப்பதற்கான ஒரு அடிப்படை காரணமாக இருந்திருக்கிறது என்ற ஒரு கருத்தையும் அவர் பேசியிருந்தார். இந்த கருத்தை வைத்து பார்க்கின்ற போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ரவுஃப் ஹக்கீமை கணக்கில் எடுப்பதாக இல்லை என்றே சிலர் பேசுகின்றனர். இதன் காரணமாகத்தான் ஹக்கீம் சஜித் பிரேமதாசவுக்கு தன்னுடைய ஆதரவை வழங்கினார் என்றும் சில அரசியல் விமர்சகர்கள் பேசிக்கொள்வதை காணக்கூடியதாக இருக்கிறது.